ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி யார் வீட்லலாம் வந்து குழந்தைங்க குட்டி குட்டியாக இருக்காங்களோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு கண்ணனும் ஒரு ராதையும் ரெடியாக இருப்பாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்லேயும் அப்படி தாங்க நான் என் பொண்ணுக்கு செய்ய போகிறேன். நான் என்ன பண்ணுறேங்கிறத நான் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து மாக்கோலம் போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலாக மார்னிங்கே கோலம் போடணும். மார்னிங் வந்து கோலம் போட்டிருந்தா கண்டிப்பாக பாப்பா வந்து கலைச்சிருவா விளாண்டே. சரி எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து மாக்கோலமாகவே நான் போடுறேன். மாக்கோலம் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் போடுறது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன். வீட்டுக்குள்ளே வந்து நான் போடுவேன், பூஜை அறையில் போடுவேன், இதெல்லாம் நான் பண்ணுவேன். வாசலில் வந்து நான் போட்டது கிடையாது. இந்த கோலமே பார்த்திங்கன்னா புள்ளி வச்சுலாம் எனக்கு வராதுங்க. ஏதோ ரங்கோலி ஓரளவு போட தெரியும். இல்லைன்னா நமக்கு எதுவுமே வரேன்னா நான் வரைய ஆரம்பிச்சிருவேங்க. ஏதோ அரைகுறையாக வரைவேன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணிடணுங்க. எதுவுமே தெரியாதுன்னு இருக்கக்கூடாது இல்லையா? ஏதோ நமக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் அழகாக பண்ணாவே போதும். நம்மளும் இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம என்ஜாய் பண்ணி கோலம் போடுறோமோ இல்லையோங்க, பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ நான் போட்டிருக்கேங்க. தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஏன்னா எல்லாருமே வந்து எதுவுமே தெரியாதுன்னு இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரையும் நமக்கு தெரிஞ்சதை அழகாக நம்ம வந்து செஞ்சிடணுங்க. பாதம் கூட அப்படி தான் நிறையா இது யோசித்து பார்த்தேன். கடைசியில் இந்த மாதிரி தான் எனக்கு போடணும்னு தோணுச்சு. சரி இதே போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போட்டேங்க. எதுக்கு ஓவராக ரிஸ்க் எடுக்கணும், ஏன்னா மாக்கோலம் இல்லையா, அது வந்து போட்டு போட்டு அழிச்சா அசிங்கமாக தெரியும். அதனால் நான் இந்த மாதிரி பாதமே வரைஞ்சிட்டேங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சுது. இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நான் ராதை வேஷம் தாங்க போட போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது. லாஸ்ட் இயர் பாப்பாவுக்கு வந்து கண்ணன் வேஷம் போடலான் தான் இருந்தேன். ஆனால் அப்போ பார்த்திங்கன்னா பாப்பா ரொம்ப ஒன்றரை வயசு தான் இருக்கும். அவள் அந்தளவுக்கு வந்து ஒத்துழைப்பாளான்னு எனக்கு தெரியல. அதனால் இந்த வருஷம் போடணும் அப்படிங்கிறத லாஸ்ட் இயரே நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இதுக்குன்னு நான் பட்டுப்பாவாடைலாம் வாங்கலைங்க. இது வந்து ஒரு ஒன்றரை வயசு இருக்கும் போதே வாங்கின பட்டுப்பாவாடை தான். இப்போ வரையுமே வச்சு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். சின்னதாக ஒரு மேக்கப் மட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி வந்து எல்லா அம்மாக்களும் தன்னோட கலைவண்ணத்தை ஃபுல்லாக குழந்தைங்க மேலே இறக்கிருப்பீங்கன்னு தெரியும். நானும் அப்படி தான். என்ன பண்ணுறதுங்க, நமக்கு வாய்ச்ச இது வந்து நம்ம குழந்தைங்க தானே. நமக்கு தெரிஞ்ச மாதிரி மேக்கப் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு அவளோட பவுடரே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். பேபி பவுட்ரு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐ ஷேட்ஸ்க்கு வந்து லிப்ஸ்டிக்கு தாங்க நான் யூஸ் பண்ணேன். ஏன்னா என்கிட்ட எந்த ஒரு மேக்கப் கிட்டுமே கிடையாது. ஸோ நான் வந்து லிப்ஸ்டிக்ஸை வந்து நான் ஐ ஷேடாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். கண்மை வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற காஜல் இருக்கு இல்லையா, அதுதான் நான் வந்து ஐலைனரை யூஸ் பண்ணியிருக்கேன். ஐலைனர் போடுறதுக்கெலாம் பாப்பா இந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணுவான்னு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லைங்க. கண்டிப்பாக அடம் பிடிப்பான்னு தான் நினச்சேன். நான் இந்த இது ஸ்டார்ட் பண்ணது ஒரு அஞ்சு மணி இருக்குங்க. ஆனால் முடிக்கிறதுக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. பரவாயில்ல, குழந்தைங்க அப்படி அப்படி டைவெர்ட் ஆகிட்டு தான் இருப்பாங்க. இருந்து இருந்தாலும் வந்து நம்ம கொஞ்சம் அவங்கள விளையாட்டு காமிச்சு அவங்கள வந்து நம்ம இதுக்கு எடுத்துகிட்டு வந்து தான் பண்ண முடியும். ஏன்னா அழுதுட்டாங்க, நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அழுதுட்டாங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்காமல் போயிடும், அசிங்கமாயிடும் இல்லையா? அதனால கொஞ்சம் பொறுமையாக தாங்க பண்ண வேண்டியதாக இருந்தது. இதுதான் நான் சொன்னேன். இது அங்கின்னு சொல்லுவாங்களா வங்கின்னு சொல்லுவாங்களா எனக்கு தெரியல. இந்த முத்துமணி தான் எங்களுக்கு கொடுத்தாங்க கைக்குன்னு சொல்லிட்டு. அந்த நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கும். எந்த ஒரு ஜுவல்ஸுமே நான் பிளானே பண்ணலங்க. சும்மா கடைக்கு போயிட்டு எனக்கு அப்போ அங்கே தோணுதை அந்த கடைக்காரங்களோட டிஸ்கஸ் பண்ணி தான் நான் வந்து வாங்கினேன். ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பையங்கிறனால பெருசாக எந்த ஒரு திங்ஸுமே நான் குழந்தைங்களுக்கு வாங்கினதே கிடையாது. ரொம்ப கேப் க விட்டு தான் பாப்பா பிறந்தா. ஸோ அதனால் எனக்கு வந்து பெண் குழந்தைங்களுக்கு என்ன வாங்குறதுனே ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக தான் இருந்தது. யோசிச்சு யோசிச்சு தான் அங்கே டிஸ்கஸ் பண்ணி தான் நான் வாங்கினேன். அவங்களும் நிறையா சஜஸ்ட் பண்ணாங்க, இது வாங்க, இது போடுங்க, இது போடுங்க, இது நல்லாயிருக்கும், இந்த மாதிரி தான் செட்டு வாங்குவாங்கன்னு. கடைக்காரங்க எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. இருந்தாலுமே நமக்கு ஐடியா இல்லாமல் போகிறப்போ அவங்க சொன்னது எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது, கரெக்டாக இருந்த மாதிரி தோணுச்சு. அதெல்லாம் தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாப்பாவுக்கு தோடு வந்து பார்த்திங்கன்னா பட்டன் தோடு தான் நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக பாப்பாவுக்கு வந்து காது குத்துனது தான். ஆனால் ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ளீட் ஆகிட்டு நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன் தோடெல்லாம். அதனால் இது வந்து பட்டன் தோடு தான் போட்டிருக்கேன். ஐப்ரோ கூட பார்த்திங்கன்னா லைட் டச்சப் தாங்க எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹெவி மேக்கப்லாம் கிடையாது, நீங்கள் பார்த்தாவே தெரியும். இந்த டிசைன் போட்டு வந்து கடைசியாக தாங்க வாங்கினேன். கடையிலேருந்து கிளம்பும் போது சரி பொட்டை பற்றி யோசிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக வாங்கினது தான். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு வந்து செய்கிறதுக்கு வந்து கொடுத்தா. இடையில இடையில சாக்லேட்லாம் அந்த மாதிரி சாப்பிட்டாங்க தான். ஏன்னா எதுவுமே கொடுக்காம நம்ம வந்து செய்ய முடியாதுங்க. ஏன்னா டைவெர்ட் ஆகிட்டே இருந்தால் ஒரு இடத்துல நிற்கவே இல்லை. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உக்காத்தி வச்சோம். இதில் வேறு வந்து நான் குழந்தைக்கு சவரி முடி வேறு வாங்கிட்டு வந்தேங்க. அது ஏதோ சொன்னாங்க ஒட்டுற டைப்பு தான், ஈஸியாக இது பண்ணி ஒட்டிக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. அது ஒட்டுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அது போக கீழே வந்து இந்த சடையோட எண்டில் வந்து சடை குஞ்சம்னு நினைக்கிறேன், அதுவும் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்குறதுனால எதை வாங்குறது எதை விடுறதுன்னு தெரியாமல் ஆசை ஆசையாக எல்லாத்தையுமே நான் வாங்கிட்டேன் அந்த மாதிரி ஐட்டம்லாம். ஆனால் எப்படி பின்னுறது எப்படி வைக்கிறதுன்னு தான் எனக்கு கொஞ்சம் தெரியல. பட் பரவாயில்லைங்க, ஏதோ மேனேஜ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன். அவுட்லுக் நான் காட்டுறேன் பாருங்கள், ஃபைனல் லுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அம்மாக்கள் வந்து இன்றைக்கி ஆண் குழந்தையா இருந்தால் கண்டிப்பாக கிருஷ்ணன் வேஷம் போட்டிருப்பாங்க, பெண் குழந்தையா இருந்தால் கண்டிப்பாக ராதை வேஷம் போட்டிருப்பாங்க. நமக்கெலாம் நம்ம வீட்டில் வந்து பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாதுங்க. நான் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து இந்த மாதிரி ராதை வேஷம் போட்டிருப்பாங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு சொன்ன மாதிரியும் ஞாபகம் இல்லைங்க. ஆனால் நான் வந்து என் பொண்ணுக்கு போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். பையனுக்கு வந்து இதே வயசில் அவன் இருக்கும்போது கிருஷ்ணன் வேஷம் வந்து நான் போட்டிருக்கேன். ஃபோட்டோஸும் இருக்குது. இன்னும் ஒரு ஆறு வருஷம் கழித்து இதெல்லாம் செஞ்சுப்பாங்களான்னு கூட தெரியாதுங்க. இதெல்லாமே வந்து சான்ஸ் கிடைக்கும் போதே எல்லா அம்மாக்களும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ என்ன மாதிரி நிறைய அம்மாக்களுக்கு வந்து மேக்கப் பற்றி பெருசாக ஒரு நாலேஜ் இருக்காது. அவங்களுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க தான் நமக்கு கிடைச்ச ஒரு ஆளுன்னு நினைக்கிறேன். நம்மளோட கைவண்ணத்தெல்லாம் வந்து குழந்தைங்கள்ட்ட காமிச்சிருவோம். அந்த மாதிரி தாங்க எல்லாமே வந்து செஞ்சு பார்த்துடணும் குழந்தைங்களுக்கு. இது முடியாது, அது இது பண்ண முடியாது அப்படிலாம் இருக்கவே கூடாதுங்க. நமக்கு அந்தந்த இதில் என்னென்ன கெட்டப் போட முடியுமோ எல்லாத்தையுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து பண்ணி காமிச்சிடணும். பாப்பாவுக்கு வந்து முடி வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தாங்க இருக்குது. அதனால எனக்கு ஹேர் ஸ்டைல் வந்து ரொம்ப டஃப்பாகவே இருந்தது. ஏன்னா இதில் வந்து எப்படி நம்ம போட போகிறோம், வாங்கிட்டு வந்துட்டேன், அந்த சவரி முடி வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் எப்படி வந்து நம்ம போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போனி போட்டுக்கிட்டேன். போனிடெயில் போட்டுட்டு அதில் வந்து அந்த சவரி முடியை வந்து அப்படியே சேர்த்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுடலாம் அப்படிங்கிற கான்செப்டை தான் ஃபஸ்ட்டு நான் போட்டேன். ஆனால் இதுக்கு மட்டுமே எனக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுங்க முடிக்கு மட்டுமே. ஆனாலும் எப்படியும் நான் அவங்க வந்து கஷ்டப்பட்டு அதை மாட்டிட்டேன். நான் கடைசியாக வந்து மாட்டிட்டு கொஞ்சம் பின்ஸ் தான் அதிகமாக வந்து நான் குத்துனேன். ஹேர் பின் வந்து அதிகமாக வந்து குத்துனேன். ஏன்னா இது வந்து எப்படி எனக்கு ஃபஸ்ட்டு மாட்டுனே தெரில. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் இதெல்லாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நிறைய பேர் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இதெல்லாம் வந்து தெரியாதுங்க. இந்த நெத்திச்சுடி தான் நான் வந்து வாங்கியிருந்தது. இந்த பூ வந்து ஆர்டிஃபிஷியல் பூ தான் இது கொடுத்துருந்தாங்க. இது நல்லாயிருக்கும், பின்னாடி இந்த ஒரே ஒரு பூ வச்சா போதும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஷாலும் இந்த மேடம்க்காக நாங்கள் வாங்கினோங்க. இந்த ஷால் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஷால் வந்து என்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு கிடையாது ஒர்க்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஜிகு ஜிகுன்னு ஒரு ஷால் இருந்ததுன்னா பார்க்க கொஞ்சம் அவுட்லுக் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குத்துறதுக்கெலாம் வந்து தலையில் வச்சு எப்படி குத்தணும் அப்படிலாம் எனக்கு ஃபஸ்ட்டு தெரியவே இல்லை. திரும்ப திரும்ப செஞ்சு செஞ்சு பார்த்து தான் நாங்கள் வந்து ஃபைனலாக ஒரு லுக்கே நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நிஜமாவேங்க நம்ம ஒரு பெரிய ஒரு ஆளுக்கு வந்து ஒரு கல்யாண மேக்கப் பண்ணுறது கூட பண்ணிடலாம் போல இருக்குது. ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு வந்து மேக்கப் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, எப்படி தான் இந்த ஸ்கூல் ஆனுவல் டேயில் இந்த குட்டீஸ்லாம் ஆடுது பார்த்தீங்களா, எப்படி தான் மேக்கப் பண்ணுறாங்களோங்கிறது இப்போ தாங்க எனக்கு தோணுது. ரொம்ப கஷ்டம்தான். அவங்க எப்படி கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அவ்வளோ பேருக்கும் வந்து ஒரு குரூப் டான்ஸ்லாம் இருக்கும். அவ்வளோ பேருக்கும் ஒரே மாதிரி மேக்கப் போட்டிருப்பாங்க. அந்த குழந்தைங்க ஆடும்போது அழகாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து எவ்வளோ ஒர்க் இருக்குங்கிறது அப்போ தான் தெரியுது. ஏன்னா இவங்க ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறாங்க. நின்னா தானே நம்ம வந்து அதை பண்ணுறதுக்கு. ஃபைனலாக வந்து நான் பின் பண்ணி முடிச்சிட்டேங்க. ஆனால் இதில் தான் பெரிய ட்விஸ்ட்டு. பின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த முத்து மாலை போடலைன்னு. திரும்ப எல்லாத்தையும் கழட்டிட்டு முத்து மாலை போட்டோம். ஃபைனலாக எங்கள் ராதையோட லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் ராதை வந்து ரெடி ஆகிட்டாங்க. எங்களோட குட்டி ராதை, க்யூட் ராதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.